அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஒன் டு தேர்டு வரைக்கும் நாளைக்கு வந்து எண்ணும் எழுத்தும் பயிற்சி வந்து நடைபெறுகிறது. ஆர்பியாக செயல்படக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வாறு வந்து ஓடிபி வந்து ஜென்ரேட் பண்ணுறதும், அந்த ஓடிபி ஜென்ரேட் பண்ணதை எப்படி வந்து ஓடிபி கனெக்ட் மூலமாக நம்ம ATTENDANCE வருகை பதிவு எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் உங்களுடைய T N S E D app வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். அதில் ஓடிபி அப்படிங்கிற இது கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் ஒரு வேளை ஆர்பிஐ இருந்தால் ஜென்ரேட் த ஓடிபி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் ஃபஸ்ட்டு காட்டியிருப்பாங்க. அதில் ப்ரோக்ராம் அப்படிங்கிற காலத்தை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்துடலாம். அதில் ஒன் டு தேர்ட் எண்ணும் எழுத்துன்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை நீங்கள் கொடுத்துருங்க. அதே மாதிரி செஷன் கொடுத்துருப்பாங்க, ஃபுல் டே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பர்பஸ் கேட்டிருப்பாங்க. அந்த பர்பஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபெசிலிட்டரை செலக்ட் பண்ணனால அந்த செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்றேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் the time கொடுத்துருப்பாங்க, நைன் தேர்ட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஏஎம்மில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நைன் தேர்ட்டி வச்சுட்டு ஏஎம்மில் இருக்குதா பார்த்துட்டு டன்னுங்கிற ஆப்ஷனை கொடுத்துடலாம். இப்போ நைன் தேர்ட்டின்னு வச்சிடறேன். வச்சுட்டு ஏஎம் மாற்றிட்டு டன் ஆப்ஷன் கொடுத்துறேன். அதே மாதிரி எண்டு டைம் கொடுத்துருப்பாங்க ஃபைவ் ஓ கிளாக்கு. அந்த ஃபைவ் அப்படின்னு போட்டுட்டு டபுள் ஜீரோ வர மாதிரி வச்சுட்டு பிஎம்மில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பிஎம்மில் இருக்கிற மாதிரி கொடுத்து டன்னுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அடுத்தது வந்து எந்த ஸ்கூ உங்களுடைய சிஆர்சி வைஸ் நடத்துவாங்க. அதில் உங்கள் சிஆர்சி என்ன சிஆர்சி ஒதுக்கப்பட்டதோ அதோட டைஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த டைஸ் நம்பரை பதிவிட்டுக்குங்க. பதிவிட்டிங்கன்னா ஸ்கூல் நேம் அந்த இடத்துல காட்டும். நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி ஜென்ரேட் பண்ணுறான்னு கேட்கும். நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓடிபி ஜென்ரேட் ஆயிரும். ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓ வியூ ஓடிபி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வரக்கூடிய ஓடிபியை உங்களுடைய ட்ரைனிங்கில் கலந்துக்கூடிய ஆசிரியர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கரும்பலகையிலையோ அல்லது வந்து உங்களுடைய லேப்டாப்லேயோ அல்லது ப்ரொஜெக்டர்லையோ நீங்கள் எழுதி போட்டு காமிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அதை பதிவு செஞ்சுக்கலாம். அதை எவ்வாறு இந்த வருகை பதிவு மேற்கொள்ளலாம் மற்ற ஆசிரியர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஓடிபி கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் இருக்கும். அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எண்ணும் எழுத்தும் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க கீழே. அந்த காலத்தை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. அதனால் அட்டன் கொடுத்துட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஸ்கூல் டைஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த டைஸ் நம்பரை இங்கே எழுதி போட்டிருப்பாங்க. அந்த டைஸ் நம்பரை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூல் நேம் காட்டும். இப்போ அவங்க கரும்பலகை எழுதி போட்ட ஓடிபியை நீங்கள் அந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் ஓடிபின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வருகை பதிவு வந்து மேற்கொள்ளப்படும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.